திமுக மக்களை பிரித்தாளும் முயற்சியில் இறங்கியுள்ளது. திருப்பூரில் நடிகை நமீதா பேட்டி. நீலகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக நேற்றைய தினம் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட நடிகை நமீதா இன்று tiruppur திருமுருகன் பூண்டி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு சென்று மத்திய அரசின் திட்டங்களால் பயனடைந்த பயனாளிகளை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருந்து வரும் வீட்டிற்கு சென்ற அவர் வீட்டில் உள்ள வசதிகள் மற்றும் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
இந்த பார்ட்டி கூட அதுதான் இப்போ கூட யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா காலத்து சேஞ்ச் ஆகும். It's time for change. ஏன்னா change is the only constant. So அது அவங்களோட பெரிய வீக்னஸ். அவர் இப்போ கூட என்ன நினைக்கிற, நான் எது பாலிசி தான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும் மறுபடியும் பிரெயின் வாஷ் பண்ணி நான் ஓட் வின் பண்ண போறேன். ஆனா இப்போ எப்போ அது முடியாது. டிஎம்கேல யாரோ ஒருத்தர் வெளியே வந்து two hundred and thirty four கான்ஸ்டிடியூஷன்சிஸ்ல personally போய் ஒரு ஒரு பர்சனுக்கு மீட் பண்ணி அவருக்கு பேசிக்கலி என்ன நீட் இருக்கு, என்ன தேவை இருக்கு, என்ன தேவை இருக்கு, என்ன வசதி வேணும், யாரும் பண்ணல. என் பாஜக தலைவர் ஸ்ரீ அண்ணாமலை அவர்கள் தான் அது பண்ணிட்டு இருக்கோம். Why? Because we want to eliminate all the causes of stress and uh, um, என்ன சொல்ற, dysfunction from the root. அதுக்காக தான் நம்ம மை தலைவர் mister Annamalai, he went personally, எல்லாம் இடம்ல பர்சனலி போய் எல்லாம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். அதுக்காக he went for Padayatra. So அதுக்காக எனக்கு நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா. அது இப்போ தமிழ்நாடு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அவருக்காக யாரும் இவ்வளோ, இங்கிலீஷ்ல என்ன சொல்றேன், இப்போ பிளட் ஸ்வெட் அண்ட் டியர்ஸ் யாரும் இப்போ போட்டுட்டு இருக்கோம் அவருக்காக. ஸோ கண்டிப்பா அவர் எல்லாம் பார்த்து நம்ம பாஜக தான் ஜெயிச்சு போறோம். அது எனக்கு நம்பிக்கை இருக்கு.